Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது ஒரு கிராமத்து ரெசிபி. இது வந்துட்டு பிஞ்சு புளியங்காய் துவையல். இந்த மாதிரி பிஞ்சு புளியங்காய் உங்களுக்கு கிடைச்சதுன்னா இந்த துவையல் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா உப்பு காரம் புளிப்புன்னு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பழைய சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். தயிர் சாதத்துக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வித்தியாசமான பிஞ்சு புளியங்காய் துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாவது இந்த மாதிரி புளிய மரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிஞ்சு புளியங்காயா பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி விதையே இருக்கக்கூடாது, உடைச்சிங்கன்னா அலங்காம உடையணும். இந்த மாதிரி இந்த மாதிரி பிஞ்சு புளிங்காவா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த ஒரு நான் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு பிஞ்சு புளிங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, ஒரு பத்து வரமிளகா, கல்லுப்பு கொஞ்சம், உப்பு உரப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கணும், அப்பதான் இதுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும். இப்போ இந்த புளிங்காவை நம்ம வந்துட்டு இந்த மாதிரி உடச்சு போட்டுக்கலாம். உங்ககிட்ட அம்மிக்கல் இருந்து அதுல அரைக்க முடிஞ்சதுன்னா நல்லா இருக்கும், இன்னும் டேஸ்டியா இருக்கும். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி மிக்சியில அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி உடச்சு போட்டுக்கோங்க. இஞ்சி புளிங்க வந்துட்டு உப்பு மிளகா அப்படி தொட்டு சாப்பிட்டாலே சூப்பரா இருக்கும். எல்லா புளிங்காவையும் இந்த மாதிரி நம்ம உடச்சி இதுல போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்துட்டு நம்ம ஒரு சுத்து விட்டு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறம் மித்த எல்லாத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். பூண்டு, வரமிளகா, உப்பு எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்திக்கோங்க, இந்த கல்லுப்பு சேர்த்திக்கலாம், வரமிளகாவையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து தண்ணி விட வேண்டாம். தண்ணி தேவைப்பட்டா சும்மா லைட்டா தெளிச்சு ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அந்த அளவுக்கு மட்டும் தெளிச்சு அரைச்சிட்டு வந்துருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கணும். நான் வந்துட்டு தண்ணியே விடல. இந்த மாதிரி பல்ஸ்ல போட்டு போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கரகரப்பா அரைச்சு எடுத்துக்கணும். அவ்வளவுதான், நம்மளோட பிஞ்சு புளிங்க தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு தாளிக்கணும் அந்த மாதிரிலாம் எந்த அவசியமும் இல்லை. இது வந்து எதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிடலாம். அதை விட பழைய சாதத்துக்கு மோர் விட்டு கரைச்சிட்டு இதை வந்துட்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த பிஞ்சு புளியங்காய் துவையல் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.